அனைவருக்கும் வணக்கம். சீமானிடம் உதவி கேட்ட சவுக்கு சங்கர் சீமான சொன்ன நச்சு பதில் அது குறித்து தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் வந்து இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ சவுக்கு சங்கரோட பினாமி ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, மாலதி, அவங்கள விட்டு சீமான்ட்ட வந்து பேசுனதாகவும் அதுக்கு சீமானை வந்து ஒரு நச்சு பதில் கொடுத்தாவும் இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது இந்த மாலதி போய் சீமான்ட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் போன தடவை சவுக்கு சங்கர் வந்து ஜெயிலில் இருக்கும்போது நீங்கள் ஒருத்தவர் தான் பெருசாக வந்து ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி வந்து ஆதரவு கொடுங்க, அதே மாதிரி நீங்கள் வந்து பேசுனீங்க அப்படின்னா அவர் கைது கொஞ்சம் வந்து உதவியாக இருக்கும், அவர் வந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் வந்து உதவியாக இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் குரல் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலதி வந்து கேட்டதாகவும் அதுக்கு சீமானை வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. அவர் என்ன சொல்லிக்கார் அப்படின்னா, இந்த மாதிரி ஏடிஜிபி அருணை பற்றி சவுக்கு சங்கர் பேசுனது மிகவும் தப்பு, அதுக்கெல்லாம் நான் வந்து குரல் கொடுக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் வந்து கருப்பு பணத்தை வந்து அதிகமாக வந்து கருப்பு பணத்தை வந்து இந்த மாதிரி அவர் வந்து விளையாண்டுருக்காரு கருப்பு பணத்தில், அப்படி கருப்பு பணத்தை சம்மந்தப்பட்டவனுக்கு நான் எப்படி குரல் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சீமானை வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ Naamtamilarkatchi வட்டாரங்களில் நம்மளுக்கு வந்து நண்பகமான ஒருத்தர் வந்து தகவல் கொடுத்தாரு. அதாவது சவுக்கு சங்கர் வந்து இப்போ உதவி கேட்குற அண்ணன் சீமான்ட்ட, ஆனால் இதே சவுக்கு சங்கர் அண்ணன் சீமானை என்ன சொன்னார் தெரியுமா, சீமானுக்கெல்லாம் சின்னமே சீமானால சின்னமே காப்பாற்ற முடியல, இவர் எப்படி மக்களை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு அதே சீமான்ட்ட வந்து சீமான் எனக்கு வந்து குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் கேட்குறிய சவுக்கு சங்கர் அப்படி தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அண்ணனோட அந்த நம்ம சின்ன வந்து வர கொஞ்சம் லேட்டாச்சு, உடனே வந்து பார்த்தீங்கன்னா சீமா நீங்கள் ஏன் வந்து அந்த சின்னம் இந்த சின்னம்லாம் கேட்குறீங்க, உங்க எண்ணத்தையே சின்னமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடுறது. இந்த நிலை மட்டும் என்கிட்ட சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சீமான் அப்படியே அவர் பேசுறதை அவ்வளோ தூரம் வந்து எள்ளி நகையாடி கேவலப்படுத்தி நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த புரோக்கர் சங்கர் வந்து பேசினார். கடைசியில் காலம் அவரை கொண்டு வந்து எங்கே நிப்பாட்டிருக்கு வந்து பாருங்க. சீமானை எனக்காக குரல் கொடுங்கண்ணே, போன தடவை நீங்கள் வந்து எனக்காக குரல் கொடுத்தீங்கண்ணே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ புரோக்கர் சங்கர் வந்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் வந்து மயக்கம் போட்டு விழுந்தார். அது வந்து அதுக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா புரோக்கர் சங்கர் அவர் வந்து நடிக்கிறாரா இல்லை வந்து உண்மையாலுமே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த புரோக்கர் சங்கர் வந்து அண்ணன் சீமானை பேசினாரு. அப்படி இருக்கும்போது சீமானை வந்து உனக்கு உதவி செய்வாரா, உனக்கா குரல் கொடுப்பாரா, அதுவும் ஏடிஜிபி அருணை வந்து பெண் காவலரோட நீங்கள் வந்து இழைச்சி பேசியிருக்க, உனக்கு வந்து குரல் கொடுப்பாரா? அண்ணன் சீமான் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு. இவன் வந்து ஒரு கருப்பு பணத்தை வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள். இப்போ கூட saattai திரும்ப என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து வந்து அவ்வளோ பேர்த்திட்ட கருப்பு பணம் வந்து வாங்கியிருக்காரு இந்த சவுக்கு சங்கர். பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக மூர்த்தி அவர்கிட்ட வந்து 10 கோடி, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட காசு வந்து கருப்பு பணத்தில் விளையாடி இருக்காரு புரோக்கர் சங்கர். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு சீமான் வந்து எப்படி குரல் கொடுக்க முடியும்? குரல் கொடுக்க முடியாது, ஒன்றும் கொடுக்க முடியாது, எந்திரிச்சு ஓடுங்கடா அயோக்கிய ராசுகள் அப்படிங்கிற மாதிரி சீமான் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.